ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். Saibabawin சாய் குடும்ப உறவினர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். என் பேர் அனு. இந்த Saibabawin Charitram இந்த சேனல்ல வந்து பதிவேற்றக்கூடிய முதல் ஆடியோ இதுதான். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுக்கான நோக்கமே Saibabawுடைய வாழ்க்கை வரலாறு பற்றியும், Saibaba கூட வாழ்ந்த பக்தர்களாகிய பல முக்கிய பக்தர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பத்தியும் தான் சொல்றதுக்கு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சேனல்ல வந்து முதல் முதல் நம்ம பார்க்கக்கூடிய பக்தர் யாருன்றது நீங்க டைட்டில பார்க்கும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. யா சாயி அப்படின்னு சொல்லி Saibabawுக்கு சாயின்னு பேர் வச்சவருடைய வாழ்க்கை வரலாறை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். Baba அவருக்கு என்னென்ன அற்புதங்கள் பண்ணியிருக்காரு, Baba கிட்ட அவரை வந்து எவ்வளோ கைண்டா இருந்திருக்காரு, Babaக்காக தன்னுடைய வாழ்க்கையே டெடிகேட் பண்ணியிருக்காரு, அவரை பத்தின எல்லா விஷயங்களையும் தான் நம்ம பார்க்க போறோம். அவர் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அவர் தான் பகத் மஹல்சாபதி. மஹல்சாபதி ஜி பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஸ்டோரிக்குள்ள போறதுக்கு முன்னாடி மஹல்சாபதி ஜியை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு சில விஷயங்களையும் நான் சொல்லிடுறேன். இந்த சேனல் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு தேர்ஸ்டே அன்னைக்கு நைட்டு எனக்கு வந்து தோணுச்சு, நம்ம ஏன் இப்ப சேனல் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்ட்டு. ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறது ஒரு 3 இயர்ஸாவே நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். பட் வந்து என்னால ஸ்டார்ட் பண்ண முடியல. பட் சடனா திடீர்னு வந்து எனக்கு சேனல் ஸ்டார்ட் பண்ணி Babawுடைய கதைகளை வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ நான் வந்து ஒரு தேர்ஸ்டே நைட் அன்னைக்கு Baba கிட்ட வந்து ஒரு சிட்டு எழுதி போட்டேன், சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா Baba, உங்களுடைய பெர்மிஷன் கொடுக்குறீங்களான்றதுக்கு. அதுக்கு Baba ஓகேன்னு பெர்மிஷன் கொடுத்ததுனால தான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு வேணும், Babawுடைய சப்போர்ட்டும் எனக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இப்ப நம்ம கதைகளை வந்து ஒன்னொன்னா எல்லா பக்தர்களை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். கூடவே என்னுடைய லைஃப்ல நான் என்ன மிராக்கிள்ஸ்லாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் நடுவுல சொல்வேன். உங்களுடைய அற்புதங்களையும் உங்க லைஃப்ல நடந்த Saibabawவை நம்பி உங்க லைஃப்ல நடந்த அற்புதங்களையும் நீங்க சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அது வந்து ஃபியூச்சர் வீடியோஸ்ல நானும் அது வந்து அப்லோட் பண்றேன். உங்க கதைகளை நான் சொல்றேன் இதே சேனல்ல. ஸோ ஃபர்ஸ்ட் இப்ப மஹல்சாபதி ஜியை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
Saibabawவை முதல் முதல் 16 வயசு பையனாதான் Shirdi யில இருக்க மக்கள் பார்த்திருக்காங்க, ஒரு வேப்ப மரத்து அடியில. கொஞ்ச நாள் கழிச்சு Baba வந்து Shirdi விட்டு போயிட்டாரு. அகெயின் கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறமா சாந்த்பாயோட கல்யாண கோஷ்டி ஊர்வலத்துலதான் வந்து Baba வந்து திரும்பி Shirdi க்கு வந்தாரு. அப்பதான் மஹல்சாபதி ஜி வந்து Saibabawவை பார்த்து யா சாயி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதுல இருந்துதான் Shirdi மக்கள் எல்லாருமே வந்து சாயி Baba அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. மஹல்சாபதி ஜியை பத்தி சச்சரிதம்ல இல்லாத பல விஷயங்கள் வந்து மத்த புத்தகங்கள்லயும் இருக்கு.
இப்ப நான் வந்து சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நரசிம்ம சுவாமிஜி அவங்க வந்து எழுதின ஸ்ரீ Saibabawin வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற ஒரு புக்ல இருந்து தான் நான் வந்து மஹல்சாபதிஜியை பத்தி உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஸ்டார்டிங் டைம்ல வந்து Shirdi க்கு Saibaba வந்ததுக்கு அப்புறமா Shirdi மக்களுமே Saibaba வந்து ஒரு மகானுங்கிறத வந்து உணரல. பட் வந்து மஹல்சாபதி வந்து Baba கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பார்த்திருக்காரு. அவரை அறியாமலே அவரை யாசாயின்னு சொல்லி கூப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் Baba வுடைய குணங்களை நல்லா அவர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டு இவர்கிட்ட ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு Baba கூடவே இருந்தாரு. Baba வோட பாதங்கள்ல சந்தனம் பூக்கள் எல்லாமே போட்டு வழிபாடு பண்ணிட்டு Baba க்கு பால் நைவேத்தியம் செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவருடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுவாரு. இது எல்லாமே Dwarakamai யில தான் நடந்துச்சு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து இந்த பூக்கள் போட்டு Baba க்கு நைவேத்தியம் பண்ணி படைக்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இல்லைனாலுமே போக போக பக்தர்கள் வந்து நிறைய பேர் வர வர வந்து இது ஒரு பூஜை முறையாவே மாறிடுச்சு. மஹல்சா பத்தி நமக்கு வந்து கண்டோபா கோவில் பூசாரியா தான் தெரியும். பட் மஹல்சா பத்தி வந்து Shirdi யிலேயே பரம்பரை பரம்பரையா வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பொற்கொல்லனுடைய ஃபேமிலி தான். மஹல்சா பத்தியும் ஒரு பொற்கொல்லனா தான் வாழ்ந்துட்டு இருந்தாரு. மஹல்சா பத்தி வந்து வருஷம் வருஷம் Shirdi யில இருந்து ஜெஜூரிங்கிற கிராமத்துக்கு வந்து ஒரு காவடி எடுத்துட்டு போவாரு. அங்க இருக்க சாமியை வந்து பாக்குறதுக்கு. இப்ப நம்ம எல்லாம் வந்து குலதெய்வமா பாப்போம்ல, அந்த மாதிரி வந்து அவர் ஜெஜூரிங்கிற கிராமத்துக்கு வந்து அவருடைய சாமியை பாக்குறதுக்காக ஒரு குழுவா காவடி எடுத்துட்டு பல்லக்கு எடுத்துட்டு கிளம்புவாங்க. அங்க போய் பாப்பாங்க. இப்ப மஹல்சாபதி மேலேயுமே அந்த சாமி வந்து வரும். அப்ப வந்து மஹல்சாபதியில இருந்து வாயில இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வந்து அருள்வாக்கு மாதிரி வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவருக்கு வந்து கண்டோபா கோவில் பூசாரிங்கிறதுனால இவருக்கு வந்து தட்டுல சாமிக்கு தீபார்த்தனை காட்டினதுக்கு அப்புறமா தட்டுல காசு போடுவோம் இல்லையா, அந்த காசை வச்சுதான் அவர் வந்து அவரோட குடும்பத்தையும் மேனேஜ் பண்ணியிருக்காரு. கோவிலுக்கு பூவு, பழம், அதுக்கப்புறம் எண்ணெய் இதெல்லாம் வாங்குறதுக்காகவும் அந்த காசை வச்சுதான் யூஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு அந்த பணம் வந்து போதுமான பணமா இல்லை. இவர் வந்து ஒரு பரம ஏழை. ஏழையா இருந்தாலும் கடவுளே கதின்னு சொல்லிட்டு கடவுளை மட்டுமே சார்ந்து இருக்காரு. மஹல்சாபதிஜிக்கு வந்து கிராமத்துல அவருக்கு இருந்த ஒரே சொத்து என்னன்னா ஒரு மண் வீடு. அது மட்டும் இல்லாம 7.5 ஏக்கர் தரிசு நிலம். தரிசு நிலத்துல இருந்து நம்மளால எந்த ஒரு ரெவன்யூவும் எடுக்க முடியாது இல்லையா, அது மட்டும்தான் மஹல்சாபதிஜிக்கு கிராமத்துல இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி Saibaba வந்து ஒரு முஸ்லிம் ஃபேமிலியோட தான் Shirdi க்கு வந்தாரு. அந்த விஷயம் நடந்தது எப்பன்னா 1872. 1872ல தான் வந்து நிஜாம் சமஸ்தானத்தை சேர்ந்தவர் தான் வந்து சாந்த் பாட்டில். அவரோட ஃபேமிலி கூட தான் வந்து Saibaba Shirdi க்கு வந்திருந்தாரு. அந்த டைம்ல மஹல்சாபதிஜி வந்து கண்டோபாக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து எல்லா மக்களும் வந்து கல்யாண கோஷ்டியோட அந்த கண்டோபா கோவில் கிட்ட போகும்போது, ஏன்னா இது எல்லை கோவில், அங்க இருந்து உள்ள கிராமத்துக்குள்ள நுழையும் போதுதான் வந்து Baba வை மஹல்சாபதிஜி வந்து பார்த்துட்டு யா சாயின்னு சொல்லி கூப்பிட்டாரு. Baba வை அவர் வந்து வேண்டிட்டு அதுக்கப்புறம் உட்கார வச்சாரு. அப்ப வந்து Saibaba என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து Shirdi யில ஒரு தங்கறதுக்காக ஒரு இடம் வேணும்ன்றதுக்காக சொல்லியிருக்காரு. கண்டோபா கோயிலை பார்த்துட்டு இந்த கோவில் வந்து நான் தங்கறதுக்காக ஒரு நல்ல இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஐடியாவை மஹல்சாபதி ஜி கிட்ட சொல்றாரு. இப்ப வந்து ஒரு மஹல்சாபதி ஜி என்ன நினைக்கிறாருன்னா, பாபாவோட தோற்றம் வந்து ஒரு முஸ்லிம் தோற்றமா இருக்கு, அவர் எப்படி ஒரு ஹிந்து கோவில்ல தங்க முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்துச்சு. அந்த தாட்டை Baba கிட்டயே அவர் சொல்லிட்டாரு, எதிர்ப்பு கருத்தா சொல்லிட்டாரு. Baba வந்து இது பெருசா பொருட்படுத்திக்கல. இருந்தாலும் அவர் வந்து Shirdi க்குள்ள போய் ஒரு இடிந்த மசூதியில வந்து தங்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் தான் அந்த மசூதிக்கு பேரு Dwarakamai அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்தது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து மஹல்சா பத்தியுமே Baba வை பத்தி புரிஞ்சுக்கல. இருந்தாலும் ஏதோ ஒரு ஈர்ப்புனால Baba வந்து ஒரு தெய்வீக குணம் கொண்டவர்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்ததுனாலதான் Baba வோட முதல் அடியவர் பக்தரா இருந்தவர் மஹல்சாபதி ஜி தான். ஸ்டார்டிங்ல வந்து Baba வந்து நடந்துகிட்ட விதங்கள் வந்து யாருக்குமே புரியல. ஈவன் மஹல்சாபதியுமே ஏதோ Baba வந்து ஒரு பித்தன் போல இருக்கு அப்படின்னு தான் நினைச்சாரு. மக்கள் எல்லாருமே Shirdi யில Baba வை பத்தி எப்ப புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாங்கன்னா, Baba தண்ணியில விளக்கேத்தினார் இல்லையா, அதுக்கப்புறம்ல இருந்துதான் Baba வை வந்து மக்கள் வந்து மகான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. அது வரைக்கும் மஹல்சாபதி மட்டும்தான் Baba வுக்கு வந்து எல்லா பணிவிடைகளும் செஞ்சுட்டு இருந்தாரு. Baba வை மகானா கருதி அவருக்கு வந்து பூஜை பண்ணி பால் நைவேத்தியம் பண்ணிட்டு காலையில எழுந்தோடனே கண்டோபா பார்த்துட்டு Baba வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அவருடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாம மஹல்சாபதி அவருடைய தப்ப உணர்ந்து Baba கிட்ட தன்னை முழுமையா சமர்ப்பிச்சுட்டாரு. Baba வுடைய கழுத்துலயும் கால்லயும் சந்தனம் வச்சு பூ வச்சு பால் நைவேத்தியம் பண்ணி இதெல்லாம் செய்யறதுக்கு மஹல்சாபதிக்கு மட்டும்தான் Baba வந்து அலோ பண்ணாரு. வேற யாருமே அந்த விஷயத்த செய்யறதுக்கு Baba அலோ பண்ணல. யாருக்குமே கிடைக்காத பிளஸ்ஸிங்க Baba மஹல்சாபதிஜிக்கு கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஸ்டார்டிங் டேல இருந்தே மஹல்சாபதி வந்து Baba சமாதி ஆகிற டைம் வரைக்குமே அவரை தன்னைத்தானே வந்து Baba கிட்ட முழுசா சமர்ப்பிச்சுட்டாரு. பெருசா எதுக்குமே ஆசைப்படல Baba வுடைய பிளஸ்ஸிங்ஸை தவிர்த்து. அதனாலதான் மஹல்சாபதி வந்து Baba வுடைய முதல் பக்தரா இருக்காரு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல Baba வுக்கு கழுத்துலயும் கால்லயும் மட்டும்தான் சந்தனமும் பூக்களும் வச்சு பூஜை பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் நாளடைவுல வந்து நெத்திலையும் சந்தனமும் பூவும் வச்சு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உள்ளூர் கிராமவாசிகள்ல இருக்கவங்களையே வந்து Baba வுக்கு சில பேர் பூஜை பண்ண ஆசைப்பட்டாங்க. நானா சாஹிப் தேங்லேங்கிறவர் வந்து Baba வுக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. பட் வந்து Baba அதுக்கு அலோவ் பண்ணல. அதுக்கப்புறம் Baba என்ன சொன்னார்னா, இங்க Dwarakamai யிலேயே ஒரு தூண் இருக்கு, அந்த தூணுக்கு போய் நீ உன்னுடைய பூஜையை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நானா சாஹிப் தேங்லே கிட்ட சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து அவர் விருப்பம் இல்லாதவரா இருந்தாரு. Baba கூடவே வந்து தாகுத் பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட நானா சாஹிப் தேங்லே போயிட்டு, எனக்காக கொஞ்சம் Baba கிட்ட பேசுங்க, எனக்கு Baba க்கு வந்து பூஜை பண்ணணும்னு ஆசையா இருக்கு, சந்தன பூலாம் வச்சு எனக்காக கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தாகுத் பாய் வந்து Baba கிட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு நானா சாஹிப் தேங்லேக்காக. அதுக்கப்புறமா தான் Baba வந்து அவருக்கு பூஜை பண்ண அலோவ் பண்ணாரு. ஸோ மஹல்சாபதிக்கு அப்புறமா நானா சாஹிப் தேங்லே தான் செகண்ட் டைம் வந்து Baba க்கு செகண்ட் பர்சனா பூஜை பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து நாட்கள் போக போக Shirdi மக்கள் இருக்க வரவங்க எல்லாருமே வந்து Baba வுக்கு பூஜை பண்ண Baba வும் அதை வந்து அலோவ் பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ Baba வுக்கும் மஹல்சாபதிக்குமே இருக்கக்கூடிய தொடர்பு வந்து ரொம்பவே நெருக்கமானது. ஸோ மஹல்சாபதியை வந்து அவரை பத்தி பேசணும்னா கதை வந்து ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கும். வீடியோவோட டியூரேஷனுக்காக நான் வந்து இந்த கொஞ்ச அளவுக்கு மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மீதி மஹல்சாபதி பத்தி பேசக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. நான் அதை வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்ற மாதிரி நான் வந்து வீடியோஸ் உங்களுக்கு போடுறேன். ஒரே வீடியோல முழுசா சொல்ல முடியாது. இவ்வளவு தூரம் என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Baba வுடைய கதைகளை கேட்க கேட்க புண்ணியம். அது மட்டும் இல்லாம Baba வுடைய கதைகள் கேட்கப்பட்டால் எல்லா விதமான நோய்களும் தீரும், கேட்பவர்களின் மனமும் அமைதி அடையும் சொல்லிட்டு Baba வே சொல்லியிருக்காரு. நீங்க இந்த கதையை கேட்கறது மட்டும் இல்லாம உங்க தெரிஞ்சவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த கதைகளை ஷேர் பண்ணுங்க. Thank you. Sri சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.